காவியம் பாடவா காதலே.
எங்கதான் போனானே தெரியலையே. நானும் ஊரெல்லாம் தேடியாச்சு, எங்கேயுமே காணோம் அவளை. எங்கதான் போய் ஒளிஞ்சிருக்காளோ தெரியல. வேணும்னே நான் தேடணும்னே எப்படி பண்ணுவா? அவளை பத்தி எனக்கா தெரியாது? சரியான பில்லி. அந்த சரோஜாவை என்ன பாடுபடுத்திட்டு இருந்தா. இவனாவது காணாம போறதாவது எங்கேயாவது ஹோட்டல்ல ரூம் எடுத்து உட்கார்ந்துருப்பா. போனை வேணும்னே இவதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பா. நான் தேட மாட்டேன்னு அவளுக்கே தெரியும், பிள்ளை தேடன்னு தெரியும்ல. ஒரு போன் பண்ணி சொல்ல வேண்டியதானே, வேணும்னே சொல்லக்கூடாதுன்னு இருக்கா. எங்க இருக்க இடம் தெரிஞ்சதுன்னா தேட மாட்டாவளோன்னு நினைச்சிருப்பா. அதான் இப்படி ஒரு நாடகம். இதுக்கு மேல எங்க போய் தேடுறது அவளை? எல்லா இடமும் தேடியாச்சு. கோயில்ல போய் பாப்போம். அங்கேயும் இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு பேசாம வேலையை பார்க்க வேண்டியதுதான். இவளை தேடி என்னோட நேரத்தை வீணடிக்க முடியாது.
ஐயோ கடவுளே, படபடன்னு வருதே, நிக்க கூட முடியலையே. தலைலாம் வேற சுத்திக்கிட்டு வருது, பசி வேற வயித்து கிள்ளுது. ஐயோ முடியலையே, தலை வேற சுத்திட்டு வருதே.
இங்கேயும் எங்கேயுமே காணோம். அதானே நல்ல புத்தியோட இருக்கும் போதே அவ கோயில் பக்கம் வரமாட்டா. இப்ப மட்டும் என்ன கோயிலுக்கா வந்திருக்க போறா? நான் நினைச்ச மாதிரி ஏதாவது ஹோட்டல்ல ரூம் எடுத்துதான் தங்கியிருப்பா. எனக்கு அவளை பத்தி தெரியாது. பிள்ளை சொன்னாலேங்கிறதுனாலதான் அவளெல்லாம் தேட வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா எப்படியும் ஒளிஞ்சு போட்டோன்னு நான் பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஐயோ பாவம், யாரு இவங்க மயங்கி விழுந்து கிடக்காங்க? ஏங்க வாங்க போய் உதவி செய்வோம்.
வேண்டாம் வேண்டாம், உயிர் இருக்கோ இல்லையோ நம்ம எல்லாரும் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டே நிப்போம்.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? பாவம்.
சும்மா ஏறு, எல்லாரும் பார்த்துட்டு தானே நிக்கிறாவ.
ஏங்க தண்ணியாவது தெளிச்சு எழுப்பி விடுவாங்க.
சும்மா ஏறுன்னு சொன்னேன். எல்லாரும் வேடிக்கை பார்க்காவெல்லாம் நம்மளும் பார்ப்போம். அந்த அம்மா உயிரோட இருக்கோ இல்லையோ யாருக்கு தெரியும். என்னாச்சு, அங்க எதுக்கு கூட்டமா நிக்கிறாவ? யாரோ கீழே விழுந்து கிடக்குற மாதிரி இருக்கு. என்னன்னு போய் பாப்போம். ஒருவேளை அது செல்லமாவா இருக்குமோ? சீச்சி, அவ கோயிலுக்கே வரமாட்டா. ஏதோ லேடிஸ் தான் விழுந்து கிடக்குற மாதிரி இருக்கு. எதுக்கும் பக்கத்துல போய் பாப்போம். ஏங்க கொஞ்சம் தள்ளுங்க. எப்பா கொஞ்சம் தள்ளுப்பா. ஐயோ செல்லமா, என்னாச்சு உனக்கு? எழுந்துரு செல்லமா. ஏங்க என்னங்க ஆச்சு? தெரியல சார், நாங்களே இப்பதான் வந்தோம். விழுந்து கிடந்தாங்க, பாத்துட்டு இருந்தோம். என்னதே பாத்துக்கிட்டு இருந்தீங்களா? ஒரு பொம்பளை விழுந்து கிடக்குறா, அவளை தடுத்தடிச்சு எழுப்பணும்னு கூட உங்களுக்கு தெரியாதோ? என்ன மனுஷங்க நீங்களா? செல்லமா செல்லமா செல்லமா, என்னாச்சு செல்லமா? ஐயோ பேச்சு மூச்சு இல்லாம இருக்காளே. முதல்ல ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவோம். செல்லம்மா அவனுக்கு ஒன்னும் ஆகாது, நான் இருக்கேன்.
ஹலோ எத்தே,
என்ன கோமரி, எனக்கு போன் போட்டிருக்கா?
உங்களுக்கு போடாம எதிர்த்த வீட்டுக்காரி மாமியாருக்கு போடட்டுமா தேய்?
வாய் உனக்கு ரொம்ப தான் வளர்ந்து போச்சு. எதுக்கு இப்ப போன் அடிச்ச கோமரி?
ஏத்தே, என் புருஷன் போனு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வருது. எப்போ வருவாரு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல தேய். அதான் அவர்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, போன கொடுங்களா.
ஆமா, இப்ப ரொம்ப அவசியம் அவன்கிட்ட பேசுறது. வீட்டுக்கு வரும்போது உட்கார்ந்து பேசு. இப்ப போன வை.
ஏத்தே, என் புருஷன் எப்பத்தே வருவாரு?
ஆ, நேரம் வரும்போது வருவான்.
ஷோ, இந்த மாமியார் கிழவி வேற ஒழுங்கான பதில் சொல்லி தானே பாரு. பேதி எத்த கிழவி என்னதான் பிரச்சனையே தெரியல. என் புருஷன்ட்ட பேசக்கு தானே போன கொடுக்க சொல்லியே, அவர்கிட்ட நான் பேசாம வேற யார் பேசுவா? போன கொடுத்தா என்ன? சரியான பொறாம பிடிச்ச கிழவி.
ஏய் கோமரி, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? என் மாவட்டம் அப்படி என்ன அவசரமா உனக்கு பேசணும்?
அது வந்து தே, கால் கொஞ்சம் வலியா இருக்குது, அமுக்கி விட சொல்லாமன்னு பார்த்தேன்.
ஆமா, முறிஞ்சு விழுந்து வேலை பார்த்தாலும் உனக்கு கால் வலிக்கதான் செய்யும். அதுக்கு என் மாமன் இங்க இருந்து கிளம்பி வந்து உனக்கு கால் பிடிச்சு விட்டாதான் போவோம். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க கோமரி? அப்படியே உலகத்துல இல்லாத பிள்ளை உண்டாயிட்டா. நாங்கெல்லாம் உண்டாவையில பெக்கையில. என் புருஷனை தோட்டத்துல இருக்க விடாம கூட்டிட்டு வந்து என் காலை தான் அமுக்க விட்டுருந்தேன். இந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தேனே, என் மாமியார் என்னைய தலைகீழ தூக்கி நட்டுருக்கான். உங்களெல்லாம் நான் சும்மா விட்டுருக்கேன்ல, அதான் என்கிட்டயே போன் போட்டு நீ கேட்டுட்டு இருக்க.
ஷோ எத்தே, அவர் ராத்திரில இருந்து இங்க இல்லத்தே, அதான் எப்போ வருவாருன்னு கேட்க தான் போவான்னு போட்டேன்.
ஆமா, இங்க இருக்க நாம புரியாம உன் புருஷனை மட்டும் தேடு, மத்தவையெல்லாம் உனக்கு முக்கியம் இல்ல.
ஓ ஆமா தே, பிரியங்காவுக்கு இப்ப எப்படி இருக்கு? சரியாயிட்டாளா? வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆமா, அவ வீட்டுக்கு போயிட்டா, நான் தான் ஆஸ்பத்திரியில படுத்திருக்கேன். உங்கள மாதிரி மருமகளா இருந்தா நான் பெட்டுல தானே கிடக்கணும். அதான் நான் அட்மிட் ஆயிட்டு அவளை வீட்டுக்கு அனுப்பியாச்சு.
சரி தே, ஒரு மாசம் அங்க தங்கி இருந்தனால உடம்ப பாத்துட்டு வாங்க. உங்க மகனை மட்டும் உடனே அனுப்பி விடுங்க தேய்.
தெரியும் கோமரி, என் மகன் மட்டும் தானே வேணும் உனக்கு. நானும் உன் மாமனாரா இருந்தாலும் ஆஸ்பத்திரியிலேயே கடந்துக்கிடணும்னு உனக்கு ஆசை. நாங்கள் இருந்தா தானே ஏதாவது ஒண்ணு சொல்லியும். நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு தொல்லையே இல்ல, நிம்மதியா இருப்பியா தானே?
ஏத்தே இல்ல தே, நீங்க தானே ஆஸ்பத்திரி பெட்ல படுத்து கிடக்கேன்னு சொன்னீங்க, அதான் தங்கி இருந்து பாத்துட்டு வாங்க. ஆமா, பிரியங்காவுக்கு என்னாச்சு, இப்ப எப்படி இருக்கா?
ஆமா, ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி நடி. அந்த பிள்ளைய ஒழுங்கா வீட்டுல இருக்க விட்டியா கோமரி? இல்லாம ஆத்தாலதான் வீட்டுல இருக்க விட்டியா? ரெண்டு கோமரியை சேர்ந்து நாங்க மட்டும் தான் வீட்டுல இருப்போம், வேற யாரும் இருக்க கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டியா? இப்ப எப்படி இருக்கான்னு அக்கறையா கேக்குற மாதிரி நடிக்கிறியோ?
ஏத்தே, நாங்க துரத்தி விடல, அவியலா போன பிறகுதான் நாங்களே வந்தோம். மறந்து போச்சோ?
ஆமா, ரொம்ப நல்ல மாதிரி நடி. ரெண்டு பேரும் இவைய வரக்கூடாதுன்னு தானே ஓடுனியே, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அப்புறம் நேத்து அந்த செல்லம்மா வீட்டுல வந்து ஒரு வாரம் தங்கிக்கிறேன்னு வந்தா. அவள ஒழுங்கா வீட்டுல இருக்க விட்டீங்களா ரெண்டு பேரும்? வீட்டை விட்டு போன்னு துரத்துனியே, இப்ப அவ எங்க போனானே தெரியல, காணாம போயிட்டா.
என்னத்தை சொல்றிய? செல்லம்மா சித்தி.
காணுமா?
ஆமா செல்லம்மாவை காணுமா. அனுசுயா பிள்ளை எனக்கு போன் போட்டு கேட்க, எங்க அம்மையை கூட்டிட்டு போனீங்களே என்ன செஞ்சியேன்னு கேட்க. அவட்ட நான் என்னத்த சொல்ல? என் மருமகள இருக்க இடம் விளங்காது, அவளுவ இருக்க இடத்துல யாராலையும் வாழ்ந்துக்கிட முடியாதுன்னு சொல்ல முடியும்? அங்கதான் உங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பா, போய் பாருமான்னு சொல்லி சமாளிச்சிருக்கு. இப்ப அங்கேயும் இல்லனா போலீஸ் உங்களை தான் வந்து பிடிக்க பாத்துக்கிட்டே இருங்க.
என்னது போலீஸ் எங்களை வந்து பிடிக்குமா? என்னத்தை சொல்றியே? நாங்க என்ன பண்ணோம்?
என்னது என்ன பண்ணீங்களா கோமரியலா? நீங்க தானே அவள வீட்டுல இருக்க விடாம விரட்டுனீங்க. அந்த வருத்தத்துல தான் எங்க போனாலும் என்ன ஆனாலும் ஒண்ணும் தெரியல. அதனால போலீஸ் உங்களை தான் விசாரிக்க வரோம், ரெடியா இருங்க ரெண்டு பேரும். ஜெயில்ல போய் உட்கார்ந்து களி தின்னுங்க, அப்பயாவது புத்தி வருதான்னு பாப்போம். சொந்தக்காரவி உங்களுக்கு வீட்டு பக்கம் வந்துடக்கூடாது. அதுலயே முக்கியமா ஏன் சொந்தக்காரி வீட்டுக்கு வந்துடவே கூடாது. வந்துட்டா ரெண்டு பேரும் அப்படியே தலைகீழ நின்றுங்க. இப்ப ஜெயில்ல போய் உட்காருங்க, வீட்டுக்கு யார் வந்து போனா உங்களுக்கு என்ன தெரியவா போகுது?
ஏத்தே இதெல்லாம் ரொம்ப அநியாயம் தே.
நீங்க செஞ்சதை விடவா அநியாயமா போச்சு? பாவம் அந்த செல்லம்மா ரெண்டு நாள் தங்கிட்டு போறேன்னு வந்தவள துரத்தி விட்டுட்டா எங்க போனானே தெரியல. பாவம் செல்லம்மா, உங்க தாய் மாதிரி தானே அவளும். உங்க அம்மா மார்கள் வந்து விரட்டுவீங்களா இப்படிதான்? அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், ரெண்டு பேரும் ஜெயில தான் போயிருப்பீங்க.
என்னது இது அத்தை இப்படி சொல்லிட்டு கட் பண்ணிருச்சு. இப்ப என்ன பண்ண? செல்லம்மா சித்தி அப்படின்னா எங்க போயிருப்பாவ? அவிய காணாம போனதுக்கு நாங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனோம்? ஐயோ ரெண்டு நாள் தங்கிட்டு போட்டோன்னு விட்டுருக்கலாமோ? சித்தி கிடைக்கலன்னா மாமியாரே கூட்டிட்டு போய் நம்ம ஜெயில தள்ளிடும் போல இருக்க. போச்சு போச்சு, எங்க போனாலும் தெரியலையே.
ஏய் நெட்டச்சி, போன்ல யார் கூட பேசிட்டு இருந்தா? ஹாஸ்பிடல்ல என்ன நடக்குதா ஏதோ சொன்னாவளா? பிரியங்கா எப்படி இருக்காளா? நல்லா ஆயிட்டாளாமா?
ஏ அதை கேட்க தான் போன் போட்டேன். நம்ம மாமியார் கிழவி நம்மளை தூக்கிட்டு ஜெயில வைக்க போறேன்னு சொல்லுது. உருப்படியா ஒரு பதிலும் சொல்லல. நம்மள ஜெயிலுக்குள்ள கொண்டு தள்ளியதுலதான் குறிக்கோளா இருக்கு.
எதுக்கா? நம்ம என்ன தப்பு செஞ்சோம்?
நேத்து செல்லம்மா சித்தி நம்ம வீட்டுல தங்கக்கு வந்தாவல்ல, அவியலுங்க தங்க விடாம அனுப்பி விட்டோம்ல.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன?
அவியல இப்ப காணுமா? அவிய காணாம போனதுக்கு காரணம் நம்ம தானா? அதனால அவிய கிடைக்கலன்னா நம்ம தான் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்குமா?
இது என்ன அநியாயமா இருக்கு? நம்ம இருக்க வேண்டாம்னு சொன்னா அவ பாட்டுக்கு வெளியே போனவ எந்த அளவு போனவள, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
அது மத்தவிய ஒன்றும் சொல்ல மாட்டாவே. நம்ம மாமியார் கிழவி இருக்கு பாரு, அதே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துரும்.
நீ நெட்டுச்சி அப்படின்னு நம்ம என்ன செய்ய?
என்ன செய்ய, என் புருஷன் வரட்டும், அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். சித்தியை கண்டுபிடிக்க முடியலன்னா நம்ம தான் போய் தேடி கண்டுபிடிக்கணும்.
நம்மளா நம்ம வீட்டுல போய் எங்க தேட?
எங்க தேட? எங்கேயா தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் நம்ம என்பது வீட்டுல இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம மாமியார் கிழவி நம்மளை கொண்டு போய் ஜெயில போட்டுரும்.
ஏங்க பிரியங்கா எப்படிங்க இருக்கா? அவ கண்ணு முழிச்ச உடனே உங்களை போன் போட்டு சொல்ல சொன்னேன்ல, என்ன பிரியங்கா கண்ணு முழிக்கலையோ?
பிரியங்கா கண் முழிச்சிட்டா மீனு. இங்க ஒரே பிரச்சனை, அதான் உனக்கு போன் போடவே இல்லை.
பிரச்சனையா? என்னாச்சுங்க? பிரியங்காவை அடிச்சவனு மறுபடியும் வந்துட்டானுவலோ? பிரியங்கா இப்ப நல்லா இருக்காளா?
பிரியங்காக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மீனு, அவ நல்லாதான் இருக்கா. சரியாகிறதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஆகும் சொல்லியிருக்காவ, அவ்வளவுதான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பிரியங்காவை இப்படி ஆள் வச்சு அடிச்சது நம்ம ராசாத்தி தான்.
என்னது அக்காவா? என்னங்க சொல்றீங்க? அவிய பெத்த பிள்ளைய அவியல எப்படி அடிப்பாவ? அப்படிலாம் இருக்காதுங்க. உங்ககிட்ட யாரோ பொய் சொல்லியிருக்காவ.
மீனு, இத சொன்னதே ராசாத்தி தான்.
என்னது அக்காவை சொன்னாப்ல? எதுக்குங்க அவிய எப்படி செஞ்சாவ? நீங்க அதை கேட்டீங்களா? பெத்த பிள்ளை மேல அப்படி என்ன கோவம் அவியலுக்கு? பிரியங்கா என்ன தப்பு பண்ணாலா இந்த அளவுக்கு மோசமா பிடிச்சு அடிச்சிருக்காவ?
மீனுமா, இது பிரியங்காக்கு விழ வேண்டிய அடி இல்ல, உனக்கு விழ வேண்டிய அடி மாத்தி பிரியங்காக்கு விழுந்துட்டு.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்காக என்னைய அடிக்கணும்?
மீனுமா, ராசாத்தி உன்னை அடிக்கதான் ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அவளுக்கு உன் மேல இருக்க கோபத்துல ஆளை ஏற்பாடு பண்ணி அடிக்க சொல்லியிருக்கா. வந்த ஆட்கள் குழப்பத்துல வீடு மாறி பிரியங்காவை போய் அடிச்சிருக்காவ. கரெக்டான வீடு அவ சொல்லியிருந்தா உன்னைய தான் அடிச்சிருப்பாவ மீனு. உன்னை அடிக்கதான் அந்த ராசாத்தி ஆள் செட் பண்ணியிருக்கா.
என்னங்க அவிய இப்படி பண்ணிருக்காவ? இப்படி எல்லாம் கூட செய்வாவ்ளா?
அவ இதுக்கு மேலே செய்வா மீனு. இப்படிப்பட்டவளெல்லாம் சும்மா விடவே கூடாது. அவளை ஜெயில தள்ளாம விட மாட்டேன். என் பிள்ளை பாம்போல பெட்ல படுத்து கிடக்கு மீனு. எல்லாத்துக்கும் அவதான் காரணம். என் பிள்ளைய அடிக்கலன்னா ஒன்னையும் அடிச்சிருப்பானுவே. நான் என்ன பண்ணிருப்பேன்? அப்ப இவ நான் தான் அடிக்க சொன்னேன்னு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாளோ? மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு வெளியே நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சிருப்பா. இந்த மாதிரி ராட்சசியெல்லாம் சும்மா விடக்கூடாது மீனுக்குட்டி. இன்னைக்கு அவளை ஜெயிலுக்கு அனுப்புறேன். அப்பயாவது திருந்துறாளான்னு பாப்போம்.
ஏங்க எதுக்குங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? அக்கா ஏதோ கோவத்துல பண்ணிட்டாவ, அதான் அவிய தானே ஏற்பாடு பண்ணதுன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாவல்ல. விடுங்கங்க, அக்காவை மன்னிச்சு விட்டுருங்க. போலீஸ் ஸ்டேஷன்லாம் அலையாண்டாங்க, அவியலே பாவம்.
என்ன பாவாவா மீனுக்குட்டி? பார்க்க போனா நானும் நீயும் பிள்ளையும் தான் பாவம். அவ சரியான பெச மீனுக்குட்டி. யார எப்படி கொல்லலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கா. கொஞ்சம் விட்டுருந்தா உன்னை ஏதாவது பண்ணிருப்பா. என் பிள்ளை போய் அதுல மாட்டிக்கிட்டு.
ஏங்க அவியலுக்கு பிரியங்கா பிள்ளை தானே, இத பார்த்ததும் அவியலுக்கு கஷ்டமா தானே இருக்கும். அவளுக்கு வேற உடம்பு முடியல, ரெண்டு மூணு மாசம் ஆகும் சொல்றியே சரியாகிறதுக்கு. இந்த நேரத்துல போய் ராசாத்தி அக்காவை ஜெயிலுக்கு அனுப்பிடாதங்க. பாவம் பிள்ளை யாரு பாத்துப்பா? நான் சொல்றதை கேளுங்க, மன்னிச்சு விட்டுருங்க.
முடியாது மீனுக்குட்டி, இந்த விஷயத்துல யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவளை உள்ள தள்ளியே தீர்வேன்.